கடவுள் டிவி நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான ஆன்மீக வணக்கங்கள். நாம் இந்த பாண்டுரங்க லீலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாண்டுரங்கனுடைய மகிமை சொல்லிக்கொண்டே இருக்கலாம், கேட்டுக்கொண்டே இருக்கலாம், அவரது நாமத்தை பாடிக்கொண்டே இருக்கலாம். ஏன்னா இதில் வந்து டாக்டர்ஸே சொன்னது இது, இந்த விட்டல் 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 அப்படின்னாலே ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு. இவர்களெல்லாம் இந்த பாண்டுரங்கனுடைய காலத்திலே வாழ்ந்த மகான்கள் எல்லாம் ராமநாமத்தை உச்சரிப்பது, பக்தர்களுக்கு ராமநாமத்தை உபதேசிப்பது, அவங்கள்ட்ட போய் என்ன என்ன கேட்டாலும் ராமநாமத்தை சொல்லு, பாண்டுரங்கனை பாடு, இப்படி தான் சொல்லுவாங்க. அன்னதானம் பண்ணு, பக்தர்களுக்கு ஒரு நல்ல மரியாதையை கொடு அப்படின்னா. ஏன்னா சிவனை விட சிவன் அடியார்களுக்கு மரியாதை அதிகம் இல்லையா? அதே மாதிரி இறைவனை விட இறைவனுடைய நாமத்திற்கு சக்தி அதிகம். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இது ஒரு வாட்டி ஆஞ்சநேயர் சொன்னாராம், எனக்கு ராமரை விட ராமநாமம் தான் பிடிக்கும் அப்படின்னாராம். அதனால தான் அவர் என்ன பேச ஆரம்பிக்கும் போதும் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு வரான். ஏன் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னா, ஜெய் அப்படின்னா என்ன? வெற்றி. ஸ்ரீராம்னா ராமனுடைய நாமம், அந்த நாமத்திற்கு வெற்றி. யோசிச்சு பாருங்க, ராமா ஸ்ரீராம் அப்படின்னா வெற்றி நிச்சயம். அதனால தான் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு தான் ஆஞ்சநேயர் ஆரம்பிப்பாராம். ஜனன மரண பயம் போக்கும் நாமம், ஜனன மரண பயம் போக்கும் நாமம், சனகாதி முனிகளும் ஜபித்திடும் நாமம், சனகாதி முனிவர்கள் ஜபித்திடும் நாமம், மனத்திருள் நீக்கிடும் மங்கள நாமம், மனத்திருள் நீக்கிடும் மங்கள நாமம், மாதா பிதா குருவை, மாதா பிதா குருவை மதித்த மன்னன் ராமநாமம் நல்ல நாமம், நன்மையின் ரூபமாய் மாநிலம் காக்கும் ராமநாமம். அவ்வளோ விசேஷம் ராமநாமம். அப்போ இந்த ராமநாமத்தை பற்றி ஒரு ஒரு அற்புதமான ஒரு கதை ஒன்று, கதை அல்ல, இது வரலாறு, இது நடந்த விஷயம்.
Padmanabha வேதியர் என்ற ஒரு பக்தர். இது பக்த விஜயத்திலே இடம்பெற்றிருக்கின்ற மற்றொரு மகான். ஏன்னா இவங்களை பற்றிலாம் நிறைய பேருக்கு தெரியாது. அவர்கள் செய்த அந்த பக்தி பணிகள், அந்த சமுதாய பணிகள், இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணும். அதனால்தான் இந்த கடவுள் டிவி மூலம் நாங்கள் இதை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். மிக்க மகிழ்ச்சி. இந்த பத்மநாப வேதியர் வேதங்கள் எல்லாம் எல்லாத்துலேயும் அத்துப்படி, எல்லாத்தையும் மாஸ்டர் அவர். அதே நேரத்திலே பக்தியிலே கரை கண்டவர். அதுவும் பாண்டுரங்கன் பக்தி, ராம பக்தி அப்படின்னா அவர் யா யாராவது வந்து அவர்கிட்ட வந்து குறைகள்லாம் சொல்லுவாங்க. எனக்கு இந்த மாதிரி குறை, என்ன பண்ணலாம்? ராமநாமம் சொல்லு, பாண்டுரங்கனை போய் பாரு, இந்த இந்த இடத்துல ராமரை போய் பாரு, அந்த இடத்துல பாண்டுரங்கனை போய் தரிசனம் பண்ணு, அதை மாதிரி வழிகாட்டுபவர். வைத்திய முறைக்கு வந்தாலும் கூட, ஐயா எனக்கு இந்த உடம்பு சரியில்லை, எனக்கு வயிற்று வலிக்குது, எனக்கு கை கால் வலிக்குது, நடக்க முடியல, எந்த வியாதிக்கு அவர்கள் கேட்டு வந்தாலும் நமது பத்மநாப வேதியர் என்ற மகான் சொல்கிற ஒரே மருந்து ராமநாமம், கிருஷ்ணநாமம். அந்த மாதிரியான ஒரு கடுமையான பக்தி, ஒரு உறுதியான பக்தி, ஒரு நம்பிக்கையான பக்தி, அதுதான் நம்ம கடவுள்கிட்ட வேணும். நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது வேற. எல்லாருக்கும் எல்லாருக்கும் வேண்டுதல் இருக்கு, எனக்கும் சேர்த்து எல்லாரும் வேண்டிக்கிறோம். ஆனால் அந்த வேண்டுதல் நம்பிக்கையானதாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம நம்மளுக்குள்ள நம் நம்ம பண்ற சிறிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, அது தவறுன்னு சொல்ல முடியாது, நம்மளுடைய ஆதங்கம் என்று சொல்லலாம். இப்போது என்னை வந்து எனக்கு வந்து ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா என்னுடைய நண்பர்கிட்ட நான் கேட்குறேன், நண்பர்கிட்டயோ யாரோ ஜோசியர்கிட்டயோ யார்கிட்டயோ கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏம்பா ஒன்றும் இல்லைப்பா, நீ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த கோயிலுக்கு போப்பா அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. ஓ சரி, இவர் சொல்கிறாரு போய் தான் பார்க்கலாமே, அப்படி போகக்கூடாது. போய் தான் பார்க்கலாமேன்னு சாய்ஸ் கடவுள்கிட்ட நீ எடுக்கக்கூடாது. ஏனென்றால் கடவுள் யாருக்கும் கெடுதல் செய்வதில்லை என்பது சத்தியம். யாருக்கும் பண்ண மாட்டான், நம்ம பண்ணிக்கிறது தான். அப்போது நீ நம்பிக்கையா செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போனால், வியாழக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போனால், சனிக்கிழமை ஐயப்பன் கோயிலுக்கு போனால், வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போனால் எனக்கு இது நடக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். பக்தர்களுக்கு அதுதான் முக்கியம். இப்போ பக்த விஜயத்தில் வந்த பக்தர்கள் எல்லாருமே தாங்கள் ஜெயித்தது பக்தியால். அவங்க ஒன்றும் பெரிய பணக்காரங்க கிடையாது, ஒன்றும் அந்த அந்த பெரிய சமுதாயத்தில் பெரிய ஆளும் கிடையாது. ஆனால் அவர்கள் ஜெயித்தது உண்மையான பக்தியால். நம்ம உண்மையான பக்தியோடு ஒரு நம்பிக்கையோடு பொறுமையோடு நாம் ஆலயத்திற்கு சென்றால் கண்டிப்பாக நாம் கேட்டதை இறைவன் தருவான் என்பது சத்தியம். இந்த நம்பிக்கையில நம்ம கோயிலுக்கு போனோம். அதே மாதிரி தான் பத்மநாப வேதியர் அவ்வளோ அவ்வளவு கடவுள் பக்தி.
பக்தி இருந்தால் போராது, அந்த பக்தியில் உறுதி வேண்டும். அந்த பக்தி உறுதியாக இருந்தால் போராது, அந்த உறுதியான நம்பிக்கை வேண்டும் இல்லையா? இந்த உறுதியான நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதாது. பாபா ஒன்றுன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்தாரு. என்ன சேர்த்தாரு? நம்பிக்கை மட்டும் இருந்தால் போராது, பொறுமையாக இருக்கணும்னாரு. அதுதான் உண்மை. அப்போது நாம் பக்திக்கு கொடுக்கிற அந்த இடம் முதலிடமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையான இடமாக இருக்க வேண்டும். பாபா சொன்னார், நீ ஒரு அடி என்னை நோக்கி வந்தேன்னா நான் பத்தடி உன்னை நோக்கி வருவேன் இல்லையா? இதுதான் இறைவனுடைய சாராம்சம். அப்போது இந்த பத்மநாப வேதியர் வேதங்கள் எல்லாம் அறிந்தவர், எல்லா சாஸ்திரங்களும் அறிந்தவர், மிக அற்புதமான ஒரு ஆத்மா, மிக அற்புதமான ஒரு மிகப்பெரிய மகான். எப்போ பார்த்தாலும் இறைவன் நாம, எப்போ பார்த்தாலும் பூஜை, எப்போ பார்த்தாலும் அன்னதானம், இதை மாதிரி இருந்த காலகட்டத்திலே ஒரு நாள் அவர் கங்கை கரையில் குளிப்பதற்காக போகிறார். போகும்போது அங்கே ஒரு பெரிய கலாட்டா. கலாட்டானா என்ன அப்படின்னா, ஒரு நபரை சூழ்ந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் அவர் அடிக்கிறதுக்காக நிற்கிறாங்க. கலாட்டா பண்ணுறாங்க, நீ இறங்கக்கூடாதுன்றான், நீ போகக்கூடாதுன்றான். என்னடா போகக்கூடாது, இறங்கக்கூடாது, குளிக்கக்கூடாதுன்னு குரல் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், பத்மநாப வேதியர் பக்கத்தில் போனார். பக்கத்தில் போனால் ஒரு ஒரு குஷ்டரோகி அவர் நிற்கிறார் நடுவில். அவர் கங்கையில் குளிப்பதற்காக இறங்கப் போகிறார். மற்ற பக்தர்கள் எல்லாம், ஐயையோ இந்த ஆள் வந்து கங்கையில் இறங்கக்கூடாது, இந்த ஆள் கங்கையில் இறங்கினார்னா கங்கை புனிதம் இழந்து விடும், ஒரு குஷ்டரோகி குளிச்சா அது வந்து அந்த பாவம் எல்லாம் அதில் சேர்ந்துடும். ஒரு அறியாமை. இது வந்து அறியாமை என்று சொல்வதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா கங்கையில் மூழ்குபவர்கள் அவர்களுடைய பாவங்களை எல்லாம் கங்காதேவி ஏற்றுக்கொள்கிறாள் என்பது ஐதீகம். அப்போது யாரு யாரு பாவம் பண்ணாங்க? யாருமே பாவம் தெரிஞ்சு பண்ணுறதில்லை. இது நமது முன்ஜென்ம கர்மம், நாம் அடைகின்ற வியாதிகள், இன்னைக்கு நமக்கு வருகின்ற ரோகங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த பிறவியில் நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் யாருக்குமே கெடுதல் பண்ணதில்லை சார், எனக்கு இந்த வியாதி வந்துருச்சு, எனக்கு அந்த வியாதி வந்துருச்சு. முன் ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்திலே நாம் நல்லதே நினைத்து ஆண்டவனிடம் பக்தியாக சிரத்தையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த தண்டனை குறைக்கப்படும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம் என்று நான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ அவர்கிட்ட போய் கேட்குறாரு, இப்போ நீங்கள் தள்ளுங்க நான் பார்த்துக்கிறேன் அவர்கிட்ட அப்படின்னு. அவரை கேட்டால் அவர் மிகப்பெரிய தொழிலதிபர், மிகப்பெரிய வணிகர் என்று சொல்வார்கள், வியாபாரி. அவருக்கு வந்து ஒரு மனைவியும் ஐந்து குழந்தைகளும் இருக்கிறார்களாம். இவர் இவர் அவர் சொல்றார் கதையை.
அவர் வந்து தர்மம் பண்ணுறது, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது, வந்தவர்கள் இல்லை என்று கேட்டவர்களுக்கு உடனே அவர்களுக்கு உதவுவது, இது மாதிரியான ஒரு நல்ல மனிதர். அவருக்கு இந்த வியாதி வந்துடுச்சு. இந்த வியாதி வந்தோடனே அவருக்கு என்ன நினச்சாரு, நான் கங்கையில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு வந்தேன். இந்த பத்மநாப வேதியர் அந்த வணிகர்கிட்ட ஆர்கியூ பண்ணுறாரு. இது பார், இது ஆண்டவன் கொடுத்த உயிர், இந்த உயிரை நீ எடுக்க முடியாது, அதற்கான உரிமையும் உனக்கு இல்லை, அதற்கான தகுதியும் இல்லை. இது வந்து தற்கொலை செய்து கொள்வது என்பது கோழைத்தனம். இப்போ இந்த வியாதி உனக்கு வந்துட்டதுனால தற்கொலை பண்ணால் உனக்கு சரியாயிடும் நீ நினைக்கிற, ஆனால் உன்னை சார்ந்திருக்கிற மனைவி, உன்னுடைய குழந்தைகள் அவங்க என்ன கஷ்டப்படுவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதனால் உன்னுடைய உயிரை எடுத்துக்கொள்வதற்கான உரிமை உனக்கு கிடையாது அப்படின்னார். உடனே அவர் திருப்பி கேட்குறாரு, இதெல்லாம் நீ கதையெல்லாம் ஓகே, ஆனால் எனக்கு என்ன வழி சொல்லு. இப்போ சமுதாயத்தில் எனக்கு மரியாதை இல்லை, என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க இந்த வியாதியால், இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்ட உடனே ஒரு அற்புதமான விஷயத்தை பத்மநாப வேதியர் அவருக்கு சொல்லுகிறார். அது என்ன விஷயம்? அதை நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே தொடருவோம். நன்றி, வணக்கம்.